அன்புள்ளங்களுக்கு வணக்கம். இருமா ஏரோப்ளைன் வந்துட்டு இருந்து அதை வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன். என்ன வண்டி?
ஏரோப்ளேனு மயில் எல்லாம்.
இல்லை, வ வண்டியோட சவுண்டு வச்சு பார்த்தா ஏர் இண்டியா மாதிரி இருக்குது. சைலன்சரு அந்த வண்டி தானே? ஆ, ஏர் இண்டியா பார்த்தியா? நம்ம அதான் அம்மா சைலன்சர் சவுண்டு வச்சு கேட்டாலே நம்மளுக்கு தெரியுமா என்ன வண்டின்னு.
ஏர் இந்தியா. ஏ இன்ஜின்.
இண்டிகோ எப்படி? ஆ, இன்ஜின் சவுண்டு. அது இன்ஜின்னாலே சைலன்சர் இருக்குது. அப்புறம் அதில் வர நம்ம சவுண்டு வச்சு நம்ம சொல்லலாம். வண்டி ஸ்டார்ட் பண்ணி புருன்னு ரேஸ் பண்ணும்போது நம்ம சொல்லிடுவோம் அது என்ன வண்டின்னு. சரி, இப்போ என்ன வண்டி பார்க்க வந்திருக்குன்னு கேட்குறீங்களா? ஆல்ரெடி வந்து என்ன தான் இந்த வண்டி வந்து மார்க்கெட் இன்றைக்கி ஃபேமஸாக இருந்தாலுமே அதில் வந்து பெட்ரோலு, டீசலு, அப்புறம் டீசலில் ஏஎம்டி, பெட்ரோலை டிசிஏ, இந்த மாதிரி எத்தனை விஷயங்கள் வந்தாலுமே இன்றைக்கி வந்து ஆ ஈவி இன்றைக்கி வந்து அதையவே கொஞ்சம் மெருகேற்றி லைட்டாக ஒரு பேஸ் லிஃப்ட்டு, பேஸ் லிஃப்ட் இல்லது, மூஞ்சி பெருசாக மாற்றலை, மருகு ம ரைட் மருகு வச்சு கொஞ்சம் மாறு வேஷத்தோட அப்படின்னு கூட சொல்ல முடியாதும்மா.
அடுத்து ஈவி. மாதிரி வச்சு கொஞ்சம்.
இன்னும் மெருகேற்றிருக்காங்க. அந்த வண்டியே வந்து நல்லா விற்றுட்டு இருக்கிறது இன்றைக்கி நல்ல சேல்ஸு. பட் நம்மளுக்கும் ஒரு சின்ன க்ரஷ் அந்த வண்டி மேலே. அப்பேற்பட்ட வண்டி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். என்ன வண்டின்னு கேட்குறீங்களா? ஒன்றுமே இல்லைங்க, டாடா நெக்ஸான் தான். ஏன் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்களா? அப்படி என்ன இதில் வித்தியாசம், என்ன கொண்டு வந்துட்டீங்க? கொண்டு வந்துட்டீங்க, நான் இல்லை, கம்பெனிக்காரங்க கொண்டு வந்துட்டாங்க. கோ அப்படியெல்லாம் விசேஷம் கொண்டு வந்திருக்கிறாங்க. என்ன ஏதுன்னு காமிக்கிறவாங்க.
என்ன விசேஷம்?
சின்ன ஆ தைப்பூச விசேஷம்.
தைப்பூச விசேஷம்.
ஆலயம் பேர் அம்பையம் பேர். முன்னாடியில் எந்த மாற்றமே கிடையாதுங்க. சேம் ப்ரொஜெக்டட் லைட்ஸு, எல்இடி, அப்புறம் மேலே இருக்கிற டிஆர்லு, சேம் இண்டிகேட்ரு, அப்புறம் த்ரீ சிக்ஸ்டி கேமரா, இது எல்லாமே சேம் அப்படியே தான் இருக்குது. சைடில் வந்தீங்கனாலும் உங்களுக்கு சேம் த்ரீ சிக்ஸ்டி உடைய கேமரா. சைடில் வரும்போது உங்களுக்கு ஒரு மாற்றம் தெரியும். பழைய அலாய் வீலுக்கும் இந்த அலாய் வீலுக்கும் டிஃப்ரெண்ட் தெரியுதுங்களா? மாற்றங்கள் இதுதான். முதல்ல பூ போட்டிருந்தது இல்லை, ஒரே கொஞ்சம் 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 பூ போட்டிருந்தது.
ம் ம்
இப்போ சிம்பிளாக அழகாக அலாய் வீல்.
இதுலேயும் கொஞ்சம் மாற்றம் பண்ணினா இன்னும் அழகா இருந்திருக்கலாம்.
அம்மா, இதை விட என்னம்மா மாற்றம் வேணும்? இதுலேயே அழகாக இருக்குது இல்லைம்மா, நீட்டாக இருக்குது. அப்புறம் முன்னாடி ட்ரம் பிரேக்கு, பின்னாடி டிஸ்.
ஏமா, என்னம்மா பண்ற?
ஆ
கார் ரிவ்யூ எடுக்கிறியா இல்லை சும்மா நடந்து போயிட்டு இருக்கிறியா?
அம்மா ஒன்றும் இல்லை, இந்த வண்டி ஆல்ரெடி ரிவ்யூ பண்ணிவிட்டு எல்லாமே அதே தான். என்ன மாற்றங்கள் மட்டும் சொல்கிறேன் நான். மெயினான விஷயம் மேலே தான், மெயினான விஷயம் மேலே, கண்ணே மேலே காமி. என்ன பேனாரமிக் சன்ரூஃப், டாட்டா நெக்ஸானில் பேனாரமிக் சன்ரூஃப். பாருங்க சாமி, பாருங்க சாமி, பாருங்க சாமி.
அடிக்கும் பிள்ளைக்கு ஓப்பன். இது
மற்றபடி புறவுக்கால் ஏதாவது ஆல்ட்ரா? புறவுக்கால ஒன்றும் பெருசாக ஆல்ட்ரான மாதிரி தெரியல. அதே தான் சேம் டெய்ல் லைட்ஸு, அதே Same spoiler, shark fin antenna, roof rail, parking சென்சாருங்க, three sixty camera, connecting L E D, அப்புறம் ரிஃப்ளெக்டிங் கல், இதெல்லாம் சேம் அதே தான். பெரிய மாற்றங்கள் வந்து இல்லை. அதுக்கப்புறம் வாங்க உள்ளுக்குள்ள என்ன மாற்றங்கள் தெரியுதுங்களா? ஆல்ரெடி எல்லா ஆப்ஷனும் இருந்தது தான். என்ன இருந்தாலும் கரு கொழு கொழு சீட்டு ஆல்ரெடி இருந்தது தான்.
குளு குளிச்சிட்டா.
என்ன இருந்தாலும் அந்த கருப்பு கலர் சீட்டு இருந்தது. அது மக்களுக்கு நிறைய பேர்த்துக்கு பிடிக்காமல் இருந்தது. அது ரெண்டு மூணு பேர் எங்கிட்டயே சொல்லியிருந்தாங்க. அதனால் அவங்களுக்காகவே டார்க் கிரே கலர் தீமில் கொண்டு வந்துட்டாங்க. என்ன தான் டேஷ்போர்டு உங்களுக்கு கருப்பாக இருந்தாலுமே இந்த சீட் கவர் பார்த்தீங்களா, இப்போது அதே குழு குழு சீட்டில் உங்களுக்கு டார்க் கிரே கலர் இந்த இங்கேயும் வரும், மேலே பிளாக்கு கீழே டார்க் கிரே. டோட்டல் தீமே வந்து ரைட் அந்த மாதிரி அழகாக செட் பண்ணி கொண்டு வந்துட்டாங்க. மற்றபடி ஸ்டேரிங் கீரிங் எல்லாம் டிசைன் அதே தான். இப்போ நம்மகிட்ட இருக்கிறது டீசலுங்க. டீசல் வந்து பார்த்திங்கன்னா ஏஎம்டி வருதுங்க, மேனுவல் வருதுங்க. இப்போ நம்மகிட்ட இருக்கிறது ஏஎம்டி. இந்த ஏஎம்டியில் பார்த்திங்கன்னா நூற்றி பதிமூணு பிஹெச்பி, இரநூத்தறுபது என்எம் டார்க்குங்க, நாலு சிலிண்ட்ரு, பதினாறு வால்வு, டர்போ சார்ஜிங் சார்ஜர், அவ்வளோதான். போகலாங்களா?
என்னங்க இது கார்பன் ஃபினிஷிங் கொடுத்துருக்காங்க.
ஆ கார்பன், ஆ அது டிசைன் அந்த மாதிரி கொடுத்துருக்குறாங்க.
இது லெதர் மாதிரி இருக்குன்னு பார்த்தா.
பிளாஸ்டிக்கில், லெதர் இல்லை பிளாஸ்டிக்கு. ஏமாந்துட்டியா? சரி ஓகே, வாங்க போகலாம்.
ம்
இப்போ வந்து க்ரியேட்டிவ், இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்மார்ட்டு, பியூரு, க்ரியேட்டிவு, இந்த மாதிரி ஆப்ஷன் மேலே ஆப்ஷன்.
கிரியேட்டிவ்னா உடம்புல கிரியேட்டிவ் லெவல் ஜாஸ்தி இருக்குன்னு சொல்கிறாங்க.
ஐயோ எத்தனை ஆப்ஷனுங்க. ஆ க்ரியேட், அது வந்து உடம்புல கம்மியாக இருக்கிறது க்ரியேட்டிவ் லெவலு, இது வந்து க்ரியேட்டிவ் அப்படின்னு சொல்லி மாடலு. ஏகப்பட்ட மாடல்ஸ் இருக்குதுங்க. நான் உங்களுக்கு கடைசியாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ க்ரியேட்டிவ் மாடலே இவங்க வந்து இது கொண்டு வந்துட்டாங்க. என்னென்னா இந்த பெனாரமிக் சன்ரூஃபு. உள்ளே வாங்க, நான் உங்களுக்கு ஆன் பண்ணி, ஆனால் அந்த ஆன் பண்ணும்போது வரும் பார் ஐஆர்ஏன்னு சொல்லி, ஐஆர்ஏ டிஸ்பிளே.
ம் ஐயா
அடா அடா அடா, அங்கே பாருங்க, அப்படியே purple colour Tata Motors I R A.
ஐயோ
அடா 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 அடா, ரிவர்ஸ் கியர் இருக்குது.
பருப்பு
த்ரீ எப்படி
திருடி
த்ரீ டியில் ஏன் வண்டி ஸ்டார்ட் ஆகலை? ஓ இதில் இருக்குதா?
நியூட்ரல் பண்ணணும்.
நியூட்ரல் ஒன்று ஒன்று. சாரிம்மா தெரியலம்மா.
வர வர ஒன்றும் தெரியறதில்ல.
ஓகே, ஆமாம், வண்டி வந்து நம்ம ட்ரையல் எடுக்கலாம், போகலாங்க. போகிறதுக்கு முன்னாடி சீட் பெல்ட் போடலையா?
ம்
போடு போடு. போடுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து பேனாரமிக் சன்ரூஃப் வியூவில் உங்களுக்கு நான் அப்படியே காமிச்சிட்டு போகிறேனுங்க. வாங்க போகலாம். பேனாரமிக் சன்ரூஃப் ஓப்பன் ஜி. அடா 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 அடா, இத்தனை நாளாக பின்னாடி இருக்கிறவங்களுக்கு எங்களுக்கு இல்லையா சன்ரூஃப் அப்படின்னாங்க. இனி ஏன் கவலைப்படுறீங்க? அழகாக இங்கே பாருங்க, எத்தனை பேர் வேணாலும் ஏறி நிற்கலாம். மேலே காமிம்மா அப்படியே. எப்படிங்க எட்டச்சோடு சன்ரூஃபு அடிபொலி. ஆ.
ஓ, அதே வந்துருதா?
ஸ்க்ரீனும் வந்துடுது. அது எப்படி? அட ஸ்க்ரீன் மட்டும் தள்ளுறது எப்படி? ஃபஸ்ட்டு பட்டன் ஸ்க்ரீனுன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. அட்டிக்கும் தலைக்கும் போயிருதுமா ஸ்க்ரீனு.
ம்.
ஆ சூப்பர். மற்றபடி இரநூத்தி எட்டு எம்எம் இருக்குதுங்க கிரவுண்ட் கிளியரன்ஸு. அதில் எந்த பெருசாக எந்த குறையும் இல்லை. ஒரே இது ஏஎம்டி. இதில் வந்து என்ன அந்த டார்க் கன்வெர்ட்டர் கொடுத்துருந்தாங்கன்னா கீர்.
கீர்னா பயம். ஹேரியரு சவாரி.
ஆமாம். ஓ ஆமாம், நீ டாடா நெக்ஸனுடைய அந் அந்த ஃபேஸ் லிஃப்ட்டு வண்டி நீ நீ வள்ளியில் ஏர்லியில் இப்போ தானே வர்ற?
ம்.
கரெக்ட் கரெக்டு.
அதனால தான் நான் இப்படி யோ இப்படி பார்த்துட்டு இருக்கிறேன்.
ஆமாம் ஆமாம். நாங்கள் ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு வீடியோ எடுத்தது நாங்கள் திருநெல்வேலியில் எடுத்தோம், நானும் ரித்திக்குமே.
நானும் வாய் திறந்து. ம் ம் ம்
அதுக்கப்புறம் இங்கே எடுக்கும்போது நானும் ரித்திக்கும் தான் வந்தோம்.
ம் ம்.
அதனால் வந்து உனக்கு தெரியல இந்த வண்டியை பற்றி. ஸ்டேரிங் வந்து லெதர் ஸ்டேரிங்கு, அந்த இல்லுமினாட்டி இலுமினாட்டி எப்படி
இலுமினாட்டியா? அடச்சி, தமிழ் இருமா.
அதே ஸ்டேரிங். ஆ இது இழுக்கிறனால என்ன ஆக போகுது?
அழகா இருக்குது.
எல்இடி ஹெட்லைட்ஸு. அப்புறம் இந்த லைட்டாக அந்த ஏஎம்டிக்கு உண்டான குணம் வந்து லைட்டாக இருக்கும். நீங்கள் என்னென்னா எக்ஸ்ட்ரேட்டர் மேலே அழுங்காமல் காலை வச்சுட்டு போனீங்கன்னா அழுங்காமல் கழுங்காமல் போகும்.
ம். எனக்கு நெக்ஸன்னா ரொம்ப பிடிக்கும்.
கீர் மாறுறது பெருசாக தெரியாது. ஆமாம், எங்கள் வீட்டம்மாவுக்கு நெக்ஸான் பிடிக்கும், எனக்கு நெக்ஸான் பிடிக்கும். ஏன்னா ஆல்ரெடி நான் உங்களுக்கு நெக்ஸான் வீடியோ நான் போட்டிருப்பேன், நம்ம மாப்பிள்ளை வீடியோ நான் போடும்போது அந்த வண்டி வந்து ஒரு லட்சம் தாண்டி இருந்தது. அப்போ தான் இன்றைக்கி வந்து ஒன்றே முக்கால் லட்சம் தாண்டிருச்சுங்க. இன்றைக்கி ரெண்டு லட்சம் வந்து டச் ஆக போகுது.
ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல எடுத்தது.
ஆ பத்தொம்பது நம்ம கூட எடுத்தது கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் டச் ஆக போகுது.
ம்
ஒன்று எண்பத்தி மூணு என்னமோ சம்திங் ஓடி இருந்தது. கண்டிப்பாக ரெண்டு லட்சம் ஓடணுன்னே அது ஒரு வீடியோ நான் நான் உங்களுக்கு போடுறேன். ஏன்னா ஒன்றரை லட்சம் வரும்போது ஒன்றே காலம் ஒன்றரைக்கே நான் ஒரு வீடியோ போட்டேனுங்க. அப்போ வந்து அதில் சின்ன சின்ன இந்த துரு அந்த கம்ப்ளைண்ட்டெல்லாம் நான் காமிச்சிருந்தேன்.
ம்.
ஆனால் பெருசாக கம்ப்ளைண்ட் இல்லை.
ஆமாம்,
அப்புறம் சர்வீஸ் பில்லுமே வந்துங்க மொத்தமாக எழுபத்தி ஏழாயிரம் ரூபாய் இவ்வளோ தான் செலவாச்சு. ஒன்றே லட்சம் கிலோமீட்டர் ஓட்டி ஒன்றே ஒன்றரை லட்சம் கிலோமீட்டர் ஓட்டி எழுபத்தி ஏழாயிரம் தான் செலவாச்சு. அந்தளவுக்கு ரொம்ப மெயின்டெனன்ஸ் செலவு ரொம்ப கம்மியாக இருந்தது.
பெருசா ஒன்றும் எது மேலேயும் வைக்கல.
ஆ பெரிய செலவு எதுவுமே இல்லை. ஏன்னா கரெக்டாக ஆ
அந்த எழுபத்தேழாயிரத்துல வீல் கப்பு வந்து இந்த அலைன்மெண்ட் பார்த்துட்டு கரெக்டாக போடாம விட்டுட்டாங்க ஷோரூம்ல ரெண்டு டைம்.
ஆ வீல் கப் மட்டும் பாதுகாக்க முடியல. கரெக்டு, அது மட்டும் பாதுகாப்பாக வச்சுங்க வீல் கப்பை மட்டும், வேறு எந்த குறையும்.
ம். அது மட்டும் வாங்கும்போது ரேட் ஜாஸ்தி கொடுத்து வாங்கினதுனால தான் பில் ஜாஸ்தி ஆச்சு.
ஆமாம், மற்றபடி பானட் வியூ பார்த்தீங்களா, ரெண்டு பக்கம் ரைட் சைடு கும்கான்னு தூக்கி இருக்குது, அந்த காலத்து அம்பாசிடர் மாதிரி.
இல்லை, மசில்ஸ்.
அப்புறம் மசில்ஸ் ரெண்டு மசில் ரைட் சைடு ஒன்று லெஃப்ட் சைடு ஒன்று தூக்கி இருக்குதுங்க.
ம்.
மற்றபடி அந்த அந்த ஏஎம்டி டீசலுக்கு உண்டான லைட்டு ஜர்க்கு வந்து ஒவ்வொரு நெம்மே தெரியும். அது நம்ம இந்த மாதிரி டிராஃபிக்கான சுச்சுவேஷன் நான் நல்லா உத்து கவனிக்கும் போது மட்டும் தெரியுங்க. அப்புறம் அந்த கியர் மாறுறது வந்து உங்களுக்கு விசுக்குன்னு அமுத்துனீங்கன்னா தெரியும்.
சரி, விசுக்கு நமுத்தும் போது மட்டும் தெரியுங்க. மற்றபடி நார்மலாக நீங்கள் கிராஜுவலாக கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா அது மாறுறதே பெருசாக தெரியாது. ஒரு பத்து பர்சன்ட் கண்டிப்பாக தெரியும்.
ம் ம்
ஆனால் அமுத்துனீங்கன்னு வச்சுக்கங்க அப்படி தான் போகுது. பாருங்க, ஒரு அமுத்து அமுத்துறேன். இந்த இந்த
ஆ, இது ஏஎம்டி.
செகண்டு தேர்டு
ஏங்க, ஆ, இது ஏஎம்டி.
ஆ அதை தான் சொல்லிகிட்டு இருக்கிறேன். ஏஎம்டிங்காட்டி கண்டிப்பாக இது வந்து வரும் அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டு இருக்கிறேன். ஏன்னா மக்களுக்கு நம்ம தெளிவாக சொல்லிடணும்.
ம்.
அதுக்கு Transmission automated
Automatic transmission. ஆட்டோமேட்டிக்கா?
A M T automated transmission. மற்றபடி பிரேக் கீக் எல்லாமே நல்லாயிருங்க, எந்த குறையும் இல்லை. மேனுவல் ஆகட்டும் ஆட்டோமேட்டிக் ஆகட்டும் டாடா நெக்ஸான் பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி வரைக்கும் பெருசாக எந்த இதுவுமே வரல.
ம்
ஏசி ஏசி எல்லாமே நல்லாயிருக்கும். சஸ்பென்ஷன் வந்து ரொம்ப ஸ்மூத்தாகவும் ரொம்ப ஹார்டாகவும் இருக்காதுங்க. ஒரு ஒரு மீடியமான லெவலில் இருக்கும். பட் ஓரளவுக்கு ஸ்மூத்தான சஸ்பென்ஷனாக தான் இருக்கும்.
ம்
அந்தளவுக்கு ரொம்ப ஹார்டு மோசம் அப்படிங்கிறதுக்கெல்லாம் கிடையாதுங்க. மைலேஜை பொறுத்த வரைக்கும் நம்ம நம்ம மாப்பிள்ளை வச்சுருந்த மேனுவல், நான் போட்ட வீடியோ எல்லாமே மேனுவல் தான் போட்டிருந்தேனுங்க. சர்வசாதாரணம் எங்கள் ஓட்டமாக ஓட்டும்போது இருபத்தஞ்சி கொண்டு வருவா மைலேஜ்.
ம். மேனுவலுக்கு
சர்வசாதாரணமாக மேனுவலுக்கு சர்வசாதாரணமாக ஓட்டம் நான் ஓட்டினா ஆமாம், கும்பகோணம் இல்லை, நம்ம நம்ம போனது இந்த மயிலாடுதுறை போனோம்.
நம்ம கும்பகோணம் போயிட்டு வந்தோம். ம். மயிலாடுதுறை.
மயிலாடுதுறை போய் சேலம் போய் இப்படி வந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி இரநூறு கிலோமீட்டர் பக்கம் ஓட்டினோம்.
ம்.
ஒரு ஓட்டமாக நான் ஓட்டினேன் இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு கிடச்சிது. எங்கள் ஓட்டமாக ஓட்டுறாங்க ஆளுங்க ஆமாம் எண்பது தொண்ணூறு நூறுக்குள்ளேயே ஓட்டிகிட்டு இருந்தாங்க. இது வந்து கொஞ்சம் ஏர் ஜாஸ்தியாக இருக்கிறனால லைட்டாக அந்த குதி இருக்கிற ஃபீல் தெரியுது. பட் ஏர் நீங்கள் நார்மலாக முப்பத்தி ரெண்டு வச்சு ஓட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த ஃபீல் தெரியாது. அப்புறம் மற்றபடி ஏதாச்சும் ப்ளூடூத்து வாய்ஸ் கண்ட்ரோலுங்க. Hey Tata
Say a command.
open sunroof.
Sure, opening.
நீ சொன்னால் கேட்பியா இல்லதா? இங்கே பார்த்தியா எப்படி அந்த புள்ளையன் பேச்சு கேட்டுச்சுல்ல சொன்ன உடனே.
நானும் இது கேட்குறேன்.
Hey Tata
ஏ டாட்டா ஒரு cool drinks.
close sunroof
Sorry, please connect phone and retry.
close. என்ன புள்ள இப்போ தான் உன்னை பற்றி பெருமையாக சொன்ன புள்ள, ஏ என்ற ஊட்டம்மா முன்னாடி மானத்தை வாங்குறையே. Hey Tata hey Tata close sunroof close sunroof.
Say a command.
Sure, closing.
எப்படி மேலே காமி, க்ளோஸ் ஆகிறத காமி எப்படி?
அப்பலையா? Hey Tata rose milk.
ah Ah rose milk கடை கொண்டு வந்து கொடுக்காது, நம்ம தான் எஸ்ஜிஏ டாட்டாக்கு போனால் கொடுப்பாங்க அங்கே.
Hey Tata.
பார்த்தியா, நீ சொன்ன வச்சே கேட்க மாட்டேங்குது. எப்படி நான் சொன்னதை அது கேட்குது? நீ என்ன ஏ டாட்டா ஒன்றுமே ஒன்று நான்
நீங்க அங்க பட்டணத்துல. ஹே டாடா.
சரி சரி நான் சொல்லிட்டேன். இப்போ இங்கே ஒன்றுமே அமர்த்தலை. Hey Tata, hey Tata, hello Tata. ஓஹோ, இல்லை இல்லை, இது நிறுத்து.
எத்தனை?
ரன்னிங்கில் இருக்குது. பேர் வந்து ஃபோன் கூட பேர் பண்ணும்போது ரன்னிங்கில் வேலை செய்யும், நிற்கும் போது அது வேலை செய்யும். அப்போ அப்படியே நம்ம நிறுத்தி இருந்தோம்ல, அதனால் hello Tata, hi Tata, hey Tata, Tata அப்படின்னு.
ம்.
இப்போ வந்து நம்ம இதில் வேணால் அமர்த்திக்கலாம், வேணுமா? ஆ வந்துருச்சு. வேறு
Hey Tata only rose milk.
Only
Say a command.
say a command. வண்டி நம்ம ஓட்டுறது வண்டி பேசுகிறத தவிர பூரா வேலை விளையாண்டு வந்துட்டுருக்குறோம். ஆ இது இது ஆமாம், அருமையான இந்த ஆப்ஷன் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க.
அப்பலையாவே விளையாடிட்டு போறேன்.
நீங்களும் இங்கே ஊட்டமாகவும் ஏதாவது லாங்கிங் போகும்போது C இறக்க நாங்கள் இதை நானும் நானும் ஊட்டமாகவும் பேசிகிட்டு இருக்கிறேன், நீ வேறு.
Say a command.
Hand brake normal, city mode, eco mode இதெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. What can I do? ஒன்றும் பண்ண வேண்டாம், நீங்கள் நீங்கள் வந்து ஹோம் பட்டனுக்கு வந்துடுறேன்னாங்க.
Cancelled.
எல்லாம் கேன்சல் ஆகி போச்சு. ஏன்னா நம்ம இந்த டாடா நெக்ஸானை பற்றி நிறைய வீடியோக்கள் நம்ம போட்டிருப்போம். அதனால் வந்து உங்களுக்கு ஒரு சிம்பிளாக என்னென்ன மாற்றங்கள் வந்திருக்குது அப்படி சீட் கவரு, சன்ரூஃபு, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் ஆல்டராகி வந்திருக்குது. பட் என்ன இருந்தாலுங்க ஒரு நம்மளுக்குன்னு பிடிச்ச வண்டி வந்து கொஞ்சம் மெருகேறி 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 வரும்போது நம்ம இது வந்து நினச்சிருந்தோம். நான் ஆக்சுவலி நம்ம நினைக்கல, நம்மகிட்ட ஒருத்தர் வந்து சொல்லியிருந்தார், சன்ரூஃப் மட்டும் கொஞ்சம் சின்னதாக கொடுத்துட்டாங்க, பெருசாக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னார். அவர் அவர் அடித்த மணி டாட்டா கேட்டிருக்குது. உடனே எவ்வளோ பெரிய சன்ரூஃப் கொடுத்துருக்காங்க பாருங்க, பனோரமிக் சன்ரூஃப். உண்மையிலுமே ரொம்ப சந்தோஷம். சீட் கவருமே ஒருத்தர் வந்து கருப்புக்கு வந்து சொல்லியிருந்தார். அதே சீட் கவர் டாட்டட் மெட்டீரியல் தான் கொடுத்துருக்குறாங்க, பட் கிரே கலரில் கொண்டு வந்து கொடுத்துருக்குறாங்க. அது சந்தோஷம். உங்களுக்கு இந்த மாதிரி டாடா நெக்ஸான் வாங்கணும் அப்படின்னா இப்போ நிறைய ஆஃபர்ஸ் போயிட்டுருக்குதுங்க. கோயம்புத்தூர் எஸ்ஜிஎஸ் கோடா, திருப்பூர், கோயம்புத்தூர், சேலம் எல்லா பக்கமே இருக்குதுங்க. இப்போ என்ன இருந்தாலும் என்னுடைய சொந்த நாலேஜ்லேயும் சொந்த கருத்துலையும் நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நீங்கள் வந்து ஓட்டி பாருங்கள். இப்போ டாடா நெக்ஸானுடைய விலைகள் வேணால் நான் அந்த பக்கம் போடுறேங்க ஃபுல் டீட்டெயிலாக. ஒரு மாடலாக ரெண்டு மாடலாங்க, கிட்டத்தட்ட நாற்பத்தி நாற்பத்தேழு மாடல் நாற்பத்தொம்பது மாடலாக இருக்குது. நாற்பது மாடலுக்கு மேலே ஃபுல்லாக மா ஃபுல் மாடலும் போகிறோங்க. எல்லா மாடலும் லைனாக போட்டிருக்கிற பாருங்க. அவங்க பார்க்குறக்கே ஒரு நிமிஷம் ஆயிரும் ரேட்டை பூரா. நான் உங்களுக்கு எல்லாமே சொல்கிறது பூராமே உங்களுக்கு வந்து இன்வாய்ஸ் ரேட் மட்டும்தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன், நான் உங்களுக்கு காமிப்பேன். என்ன காரணம் கேட்டிங்கன்னா எல்லா ஸ்டேட்லேயும் நம்ம வீடியோ பார்க்குறாங்க. தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, பாண்டிச்சேரின்னு இந்த மாதிரி ஒவ்வொரு ஊருக்கு ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கு வந்து ஆன்ரோடு ப்ரைஸ் மாறுது. ஆனால் இன்வாய்ஸ் ப்ரைஸுங்கிறது எல்லா பக்கம் ஒன்று தான். அதனால தான் ஆல் ஓவர் இந்தியா எல்லாருமே சொல்கிற விலை இன்வாய்ஸ். அதனால தான் நானும் வந்து இன்வாய்ஸ் ப்ரைஸ் மட்டும் சொல்கிறேன். சரிங்க, நம்ம வந்து இப்போ கிளம்புறோம்.
ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நீங்கள் வந்து இந்த டாடா நெக்ஸன் எடுத்து நல்லா ஓட்டி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பேனரமிக் சன்ரூப்னா பேனரமிக் சன்ரூப், நார்மல் சன்ரூஃப்னா க்ரியேட்டிவ்லேயே நார்மல் சன்ரூஃப்பும் இருக்குதுங்க, பேனரமிக் சன்ரூஃப்பும் இருக்குது. நீங்கள் ஃபியர்லெஸ் இது டாப் எண்டு மாடல் நீங்கள் போனீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு டாப் எண்டு மாடல் இந்த சன்ரூஃப் மட்டும் தான் கொடுக்குறாங்க பேனரமிக். மற்றபடி க்ரியேட்டிவ் நீங்கள் போகும்போது நார்மல் சன்ரூஃப் எடுத்துக்கலாம், பேனரமிக் சன்ரூஃப் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். அந்த மாதிரி ஏகப்பட்ட ஆப்ஷன்ஸ் இருக்குது. அதனால் நான் உங்களுக்கு எஸ்ஜிஎஸ் கோட நம்பர் கொடுத்துட்டா நீங்கள் ஃபுல் டீட்டெயில் நீங்கள் வந்து கேட்டுக்கலாம், ட்ரையல் பார்க்கலாம். அப்படி சப்போஸ் உங்களால் வர முடியாட்டி நீங்கள் ஃபோன் பண்ணிங்கன்னா அவங்களே கொண்டு வந்து ட்ரையல் காமிப்பாங்க. அந்த மாதிரி ஃபெசிலிட்டியெல்லாம் இருக்குது. சரி, நம்ம வந்து இப்போ கிளம்புறேனுங்க. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். Bye D M.